எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ வந்து நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். திடீர் வாட்டார் இன்னைக்கு வந்து சொந்த ஊருக்கு வாட்டார் போகலாம் அப்படிங்கிறதுனால வந்து 12:30 பஸ்ஸுக்கு போகலாம்னு ஐடியாவில் இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டாங்க. அம்மா வந்து மட்டனும் மீனும் வந்து ஸ்லேப்பி மீனும் மட்டன் 1 கிலோவும் எடுத்து வந்துட்டாங்க. பசங்க வந்து நெக்ஸ்ட் சனார் வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால இப்போ அதை வந்து குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். டப்புன்னு அம்மா வந்த பிறகு இதை மீனையும் கறியும் பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து சாதம் உல வச்சுட்டேன், சாதமும் வடிச்சிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வந்து சுத்தமாக அம்மா முழுசாக வேணுன்றதுனால வந்து சிலேப்பி மீனையும் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். மட்டனை வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து மீனையும் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். மீனை வந்து சுத்தம் பண்ணி இந்த வச்சிருக்கேன் பாருங்க, சிலேப்பி மீனை. மீனையும் வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து குழம்பு வந்து தாளிப்பு தான் ரெடி பண்ண போகிறேன். வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சிட்டேன். பட்டை வகையெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து தாளிச்சிடலாம். எண்ணெயும் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிட்டு பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கேன், இதையும் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மருவத்தூரில் தான் 2 நாளாக மாமி இருந்தாங்க. அக்காலாம் வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருந்தனால எல்லாம் மேல்மருவத்தூர் போயிட்டாங்க. மாமி இன்னைக்கு வந்து எல்லாருமே அக்காலாம் நைட்டு அந்த டயத்தில் 1 மணிக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமி வந்து வாட்டார் வந்துட்டாங்க. இப்போ கால் பண்ணி கேட்டோம், வாட்டார் வந்துட்டாங்க. அம்மாவுக்கும் சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டு மாமிக்கு வந்து குழம்பு எடுத்துக்கிட்டு வாட்டார் தான் போக போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மீனும் இருக்குது, மட்டனும் இருக்குது. அதனால மீனை வந்து வறுத்துக்கிட்டு மட்டனை வந்து குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா நான் எப்போ வந்து மட்டன் குழம்பு வச்சாலும் அம்மா வந்திருந்தா அந்த டயத்தில் வந்து மட்டன் குழம்பு வச்சிருந்தா நான் அப்பாவுக்கு எப்போதுமே கொடுத்து விடுவேன். அப்பாவுக்கு வந்து கோழிக்கறி எல்லாம் பிடிக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஆட்டுக்கறி வந்து எப்போ குழம்பு வச்சாலும் அப்பாவுக்கு வந்து கொடுத்துருவேன். இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறப்ப அப்பாவுக்கும் நான் கொடுத்துருவேன். மாமிக்கும் எடுத்துக்கிட்டு போவேன், அப்பாவுக்கும் கொடுத்துருவேன். இது வந்து மல்லித்தலை போட்டுக்குவேன். எப்போதுமே வதக்குறப்ப வந்து நான் மல்லித்தலை போட்டு தான் வதக்குவேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா தனித்தனியாக போட்டோம்னா எப்படியும் பசங்க தூக்கி எறிஞ்சிருவாங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு மாரி அரைச்சி போட்டுட்டோம்னா சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிட்ருவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. எங்கள் ஊருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்டாருக்கு வந்து டைம் படி தான் பஸ்ஸு. மன்னார்குடியிலேருந்து எங்கள் ஊருக்கு வாட்டாருக்கு 12:30க்கு, 11:30க்கு, 10:30க்கு இப்படி வந்து கணக்குப்படி தான் எங்கள் ஊருக்கு பஸ்ஸு வரும். எப்படியும் 1 ஹவருக்கு 3/4 மணி நேரத்துக்கு இல்லைனா 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் பஸ் இருக்குது. 12:30 பஸ்ஸுக்கு போகலான்னு ஐடியா பண்ணணும். 12:30 பஸ்ஸுக்கு போக முடியல. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து 1:30க்கு 2:30க்கெல்லாம் இருக்குது. 3:30 பஸ்ஸு தான் நாங்கள் பிடிக்க போகிறோம். அதை தான் போய் அதில் தான் கரெக்டாக இருக்கும். 3 மணிக்கு மேலே வந்து மாமியை சாதம் மட்டும் வடிக்க சொல்லியிருக்கிறேன். குழம்பெல்லாம் இங்கேருந்து கொண்டு போயிடுவேன்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து வீடியோ போட முடியலை. எங்கள் வீட்டுக்காரவங்களும் வந்து சென்னைக்கு போயிட்டாங்க. பசங்களும் வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்கிறாங்க. எப்பயாச்சும் சகாசம் எடுப்பான், சனி ஞாயிறில் எடுக்குவான். அதுலேயே வந்து 2-3 வீடியோ எடுத்து வச்சுருப்பேன். அப்புறம் தங்கச்சி அமலாவும் வந்துன்னா அப்பையும் அவங்களும் எடுத்து கொடுப்பாங்க எனக்கு வீடியோ. இப்போ வந்து ஸ்கூல் போகிறனால அவங்கள வந்து தொந்தரவு பண்ணலை. இதேமாரி டைம் கிடைக்கிறப்ப எடுத்துக்கிறது தான் வீடியோ. அதனால தான் தொடர்ந்து வீடியோ போட முடியலை. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வேக வச்சுக்கிற ஆட்டுக்கறி வந்து சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, வேக வச்சதுலேயே எல்லாம் சூப்பராக வந்துருக்குது கறி. இது அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். எல்லாம் சுத்தம் பண்ணி வேக வச்சதுனால இந்த தண்ணியோடயே வந்து சேர்த்துக்கலாம் கறியை. ஆட்டுக்கறியும் மீன் குழம்பும் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இப்போ அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சமைக்கிறது நான் தான். அவங்க எடுத்துகிட்டு வந்து ஆசையாக கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் சகாசும் சரி எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி ரெண்டு பேருமே வந்து ஆட்டுக்கறியும் சரி மீனாக இருந்தாலும் எந்த ஒரு வறுவல் பொரியல் எதாக இருந்தாலும் சரி குழம்பா இருந்தாலும் கொஞ்சமாக தான் எடுத்துவாங்க. அதிகமாக சாப்பிட்றது நானும் எங்கள் பப்ளும் தான். பப்ளு வந்து மீன் மண்டை தான் சாப்பிடுவான் விரும்பி. ஆனால் வந்து அதிகமாக ஆட்டுக்கறி மீன் குழம்பு இதெல்லாம் வந்து அந்த இதில் உள்ள பீஸெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்றது நானாக தான் இருப்பேன். இப்போ வந்து மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா சேர்த்து கலந்து விட்டு தண்ணி தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கறியிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா சேர்த்துட்டேன். மண்ணை மாமி மசாலா வந்து கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ப வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது சேர்த்தா தான் வந்து குழம்பே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு வந்து எல்லாமே கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, ஆட்டுக்கறி குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மீன் வறுக்கிறது வந்து ரெடி பண்ணிடலாம். மசாலா இந்த அளவுக்கு வந்து ஒரு 10 பல்லு வந்து பூண்டு எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து மிளகு எடுத்துருக்கிறேன். பூண்டு மிளகு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். பூண்டு, மிளகு, கருவேப்பிலை இது மூணையும் வந்து நல்லா பேஸ்ட் மாரி அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மீன் வறுக்க வந்து மீனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதெல்லாம் மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா பொருள் பார்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சோள மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஏன்னா குழம்பு வைக்கிறதுலே கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். உங்களுக்கு இஞ்சி தேவைன்னா வந்து சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். பாதி லெமன், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை இது மூணுமே அரைச்சி வச்சுக்கிறத அந்த பொடியை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம்.
நீங்கள் நல்லா பேஸ்ட்டு மாரியும் அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குறகுறப்பாக தான் எடுத்துருக்குறேன். மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மீனுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். மீன் வறுவலுக்கு தேவையான மசாலா. இப்போ மசாலா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இந்த பாதி லெமன் வச்சுருக்கேன், இதையும் வந்து புழிஞ்சு விட்டுருக்கலாம். இந்த லெமனையும் வந்து லெமன் சாரையும் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா மசாலையும் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஏன்னா நீங்கள் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மீன் கூடயே வந்து கலக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த மீனோட முள்ளும் வந்து குத்தும், மசாலாவும் வந்து கரெக்டாக வந்து மீனோட வந்து சேராது. தனித்தனியாக உப்பு தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சு போயிடும். இதே போல் வந்து நல்லா கலந்து விட்டு இதில் வந்து மீனை வந்து அப்படியே நனைச்சி நனைச்சி எடுத்து தனியாக வச்சோம்னா எல்லா மசாலாவும் சூப்பராக வந்து கலந்துருக்கும். நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த கருவேப்பிலை தண்ணியும் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் தான் வந்து மீனோட மசாலா வந்து நல்லா கலக்கிறது, மீனோட வந்து நல்லா சேரும் மசாலா. உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு முட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து சேர்த்தா பார்த்திங்கன்னா நல்லா மீன் வந்து நல்லா பஃப்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மசாலா எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு ஒரு மீனாக எடுத்து இந்த மசாலா கூட வந்து கலந்து தனியாக ஒரு வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதே போல் வந்து எடுத்து வச்சுட்டிங்கன்னா மசாலாவும் இது கூட வந்து நல்லா ஒட்டிடும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாமே வந்து மீனெல்லாம் கலந்து விட்டுட்டு வறுக்கிறப்ப காமிக்கிறேன். எல்லா மீன் பீஸ்லேயும் வந்து மசாலா தடவி வச்சுட்டேன். பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு, நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு மீன் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சூப்பர். மீன் வந்து எண்ணெயில் சேர்த்தாச்சு. நல்லா வந்து அந்த பொரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்குது. பூண்டு, மிளகு, கருவேப்பிலை எல்லாம் வந்து சேர்த்துனுமே அந்த மீனோட வந்து சில பேருக்கு மீன் வாடையே பிடிக்காது, சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இதே போல் வந்து கலந்து வறுத்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். மசாலா எதுவுமே வந்து பிரியலை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மீனை வந்து திருப்பி போட்டாச்சு. இன்னொரு சைடு நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் மீன் எடுத்துக்கலாம். இதே போலவே எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுனால வந்து அம்மாவுக்கு வந்து டிவி சவுண்டை வந்து கம்மி பண்ணிடுறோம், ஃபேனையும் வந்து ஆஃப் பண்ணிடுறோம், சவுண்டாக அதிகமாக இருக்கிறதுனால. இப்போ வந்து டிவி சவுண்டு வீடியோ எடுத்து முடிஞ்ச பிறகு டிவி சவுண்டாக வந்து வச்சுடுவோம்.
இங்க ஆள் இருக்காங்க, ஜாலியா இருக்கு.
ஏத்தா ஐயா விட்டுட்டு வர்ற?
ஆடு மாடெல்லாம் இருக்குது. ஐயா இன்னொரு நாளைக்கு அழைச்சிக்கிட்டு வர்றேன். என்ன எல்லாமே பார்க்கணுமில்லப்பா. ம்.
வாட்டர் போல 2 நாள் தங்கிட்டு போகலாம்.
இன்னொரு நாளைக்கு வந்து தங்கிக்கிறேன். இன்னைக்கு இதெல்லாம் வர முடியாது. ஐயாவுக்கு சமைச்சு கொடுக்கணும். என்ன தனியாக இருக்கேன் ஐயா, நான் எப்படி நான் வர்றது?
இனிமேல வந்தீங்கன்னா ஐயா வச்சுட்டு வாத்தா.
அழைச்சிட்டு வரேன்.
இங்கே பாருங்க, மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு, மீனும் வறுத்துட்டேன், சாதமும் ரெடி ஆகிட்டு. அம்மா, நான், பசங்க எல்லாருமே சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு தான் ஊருக்கு கிளம்பணும்.
போகணும்.
நல்லா இருக்கா? அம்மா கொண்டு வந்து ஆட்டுக்கறியையும் மீனையும் வச்சு சூப்பராக வந்து சமைச்சாச்சு. ஆட்டுக்கறியை வந்து குழம்பு வச்சுட்டேன், மீனை வந்து வறுத்துட்டேன். இப்போ பசங்களுக்கும் அம்மாவுக்கெல்லாம் வந்து சமைச்சு சாப்பாடு கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.